அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சொற்களை பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க நம்ம பிள்ளைங்க அப்படின்னா, எப்படி பிரித்து எழுதணும், அதை எப்படி சேர்த்து எழுதணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் நிறைய பிழைகள் பண்ணுறாங்க. இரண்டு சொற்களும் சேரும்போது என்னென்ன ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நாம் இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். புணர்ச்சி இலக்கணம் தான் இந்த இலக்கணம். இப்போ நாம் முதல்ல பார்க்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த புணர்ச்சி இலக்கணத்தில் ரொம்ப முக்கியமானது நிலைமொழி, வருமொழி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எது நிலைமொழி, எது வருமொழி அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பாருங்க, பொன் கூட்டல் வளை அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இதில் பொன் என்ற ஒரு சொல் இருக்கு பார்த்தீங்களா, அது நிலைமொழி. அதுதான் முதல்ல இருக்கு நிலைமொழி. இதுக்கு பேரு வருமொழி. வளை அப்படிங்கிறது வருமொழி. ஏன் அதுக்கு வருமொழின்னு பேரு அப்படின்னா, பொன்கிறதோட வளைன்னு எழுதலாம், பொன் அப்படிங்கிறதோட காசுன்னு எழுதலாம், பொன் அப்படிங்கிறதோட குடம்னு எழுதலாம், பெண்ணுன்னு எழுதலாம். என்ன சொல்ல வேண்டுமானாலும் இந்த இடத்துல கொண்டு வரலாம். அதனால் இதுக்கு வருமொழி அப்படின்னு பேரு. தொடர்மொழி, இதோட தொடர்ந்து வர்றதுனால தொடர்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க, வருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுதான் நிலைமொழி, தொடர்மொழி அல்லது வருமொழி. இதுதான் வருமொழி. இதை நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த சொல்லுலையே என்ன இருக்கு அப்படின்னாங்க, உயிர் ஈறு, மெய் ஈறு. ஈறு அப்படின்னா கடைசியில அப்படின்னு அர்த்தம். உயிரெழுத்து கடைசி எழுத்தா வந்தா அதுக்கு உயிர் ஈறு அப்படின்னு பேர். மெய்யெழுத்து கடைசியா வந்தா அதுக்கு மெய்யீறு அப்படின்னு பேர். இப்ப பாருங்களேன், அணி அப்படிங்கிறதுல இந்த நீ இருக்கு பார்த்தீங்களா, இந்த நீயை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, எந்த எழுத்துக்களின் கூடுதல் நீ அப்படின்னா இன் கூட்டல் ஈ, இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்தாதான் நீ என்ற ஒரு எழுத்து பிறக்கும். அப்ப பாருங்க, இன் கூட்டல் ஈ அப்படிங்கிறதுல இந்த ஈங்கிறது தானே இறுதியில இருக்கு, அதனால இதுக்கு உயிர் ஈறு அப்படின்னு பேரு. இப்ப பாருங்க, அ அப்படிங்கிறது உயிரெழுத்து, ஈ அப்படிங்கிறது உயிரெழுத்து, நடுவுல இந்த இன் என்ற மெய்யெழுத்து வந்திருக்கு. இதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, உயிர் முதல் உயிர் ஈறு. முதலாகவும் உயிரெழுத்து தான் வருது, கடைசியிலையும் உயிரெழுத்து தான் வருது. அதனால இதை உயிர் முதல் உயிர் ஈறு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி பொன் அப்படிங்கிற சொல்ல பார்த்தோம்னா, கடைசியில் வரக்கூடிய எழுத்து இன், அதுதான் மெய் ஈறு. மெய்யெழுத்தை கொண்டு முடிகின்ற காரணத்தினால அதுக்கு என்ன பேருன்னா மெய் ஈறு அப்படின்னு பேரு. இப்போ இந்த போ அப்படிங்கிற சொல்லு இருக்கு பாருங்க. இந்த போ அப்படிங்கிற சொல்லு இப்பு கூட்டல் ஓ என்ற இரண்டு எழுத்துகள் சேரும்போது, ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேரும்போது போ அப்படிங்கிற உயிர்மெய் எழுத்து தோன்றுது. இந்த போ அப்படிங்கிற சொல்லுல இருக்கக்கூடிய முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருக்கிறது, முடிகிற எழுத்தும் மெய்யெழுத்தாக இருக்கிறது. இதுக்கு என்ன பேர் அப்படின்னா மெய் முதல் மெய் ஈறு அப்படின்னு பேர். இப்படி நாம் உயிர் ஈறு அப்படின்னா என்ன, மெய் ஈறு அப்படின்னா என்னன்னு நாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். உயிரை கொண்டு முடிந்தால் உயிர் ஈறு, உயிர் எழுத்தை கொண்டு முடிந்தால் உயிர் ஈறு, மெய் எழுத்தை கொண்டு முடிந்தால் மெய் ஈறு. இது நாம் தெரிந்து வைத்துக் கொள்ளணும். அதுக்கப்புறம் இந்த புணர்ச்சி அப்படிங்கிறது இரண்டு சொற்கள் சேரும்போது இயல்பாக எந்த மாற்றமும் இல்லாமல் சேர்ந்ததுன்னா அதுக்கு இயல்பு புணர்ச்சி அப்படின்னு பேர். பொன் கூட்டல் வளை அப்படின்னு சொன்னால் பொன் வளை, எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே சேருது, அதனால் அதுக்கு இயல்பு புணர்ச்சி அப்படின்னு பேர். அடுத்தது விகார புணர்ச்சி அப்படின்னு ஒன்று இருக்குது. விகாரம் அப்படின்னா மூன்று வகையான விகாரங்கள் இருக்கின்றன. தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் அப்படின்னு மூன்று விகாரம் இருக்கு. இப்போ பூ அப்படிங்கிறது நிலைமொழி, கொடி அப்படிங்கிறது தொடர்மொழி அல்லது வருமொழி. அப்போ பூ கூட்டல் கொடி அப்படின்னு வரும்போது பூங்கொடி அப்படின்னு வருது. அப்படி வந்தா ஒரு புதிய எழுத்து இந்த இடத்துல தோன்றுது பார்த்தீங்களா, இங் அப்படிங்கிற எழுத்து. அதனால இதுக்கு தோன்றல் விகாரம். விகாரம்னா மாறுபட்டு வருவது அப்படிங்கிற பொருள். அடுத்தது பாருங்க, மண் கூட்டல் குடம் அப்படின்னு நம்ம நிலைமொழி மண்ணும் வருமொழி குடமுமாக இருக்கும்போது என்ன ஆகுறது அப்படின்னா மட்குடம் அப்படின்னு வருது. இந்த நகர ஒற்று டகர ஒற்றாக மாறுகிறது. இந்த மாதிரி மாறி வருவதற்கு திரிதல் விகாரம் அப்படின்னு பேர். அடுத்தது பாருங்க, மரம் கூட்டல் வேர் அப்படின்னு வரும்போது இந்த மகர ஒற்று போயிடுது, அந்த எழுத்தே காணா போயிடுது. போயிட்டு மரவேர் அப்படின்னு வருது. அதுக்கு கெடுதல் விகாரம், கெட்டு போச்சு, அது இல்லை.
இங்கேயாவது ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறுச்சு, ஆனால் அங்கே அந்த எழுத்தே இல்லை. அதனால் அதுக்கு கெடுதல் விகாரம் அப்படின்னு பேர். அப்போது இந்த புணர்ச்சியை நம்ம பார்க்கும்போது இயல்பு புணர்ச்சி பார்த்தோம், அடுத்தது விகார புணர்ச்சி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வேற்றுமை புணர்ச்சி, அல்வழி புணர்ச்சி என்ற ஒரு புணர்ச்சி இருக்கிறது. வேற்றுமை புணர்ச்சி அப்படின்னா நீர் கூட்டல் குடித்தான், நீரை குடித்தான் என்பதுதான் பொருள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஐய காணும். நீர் குடித்தான் அப்படிதான் நம்ம சொல்கிறோம், தண்ணீர் குடித்தான் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய வேற்றுமை உருபு மறைந்து வருகிறது. இந்த மாதிரி வரும்போது அதுக்கு என்ன பேர் அப்படின்னா வேற்றுமை புணர்ச்சி அப்படின்னு பேர். நான் ஏற்கனவே உங்களுக்கு தொகைநிலை தொடர்கள், தொகாநிலை தொடர்கள் நடத்தியிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்ன கொடுத்துருப்பேன் அப்படின்னா அல்வழி தொடர், அதாவது என்னென்னலாம் தொடர்கள் வரும், தொகைநிலை தொடர்களாக வரும், எதெல்லாம் தொகாநிலை தொடர்களாக வரும் அப்படின்னு உங்களுக்கு தொகைநிலை தொடர்களும் தொகாநிலை தொடர்களும் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் இதோட சேர்த்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரிவதாக இருக்கும். அதுக்கு அடுத்தது உடம்படுமை புணர்ச்சி. இதுக்கும் நான் இலக்கணம் உங்களுக்கு உடம்படுமை புணர்ச்சி இ ஐ வழி அவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ் இருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்று ஆகும் அப்படிங்கிற நன்னூல் சூத்திரம் சொல்லி கொடுத்து அதுக்கான விளக்கம் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் அந்த இலக்கணத்தில் போய் பார்த்தீங்கன்னா மிக எளிமையாக இருக்கும். இன்னும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு நிறைய இருக்குது. இன்னும் நாம் பார்க்க வேண்டிய புணர்ச்சி வினா எழுத்துக்களின் முன்னால் எப்படி வரும், சுட்டு பெயர்களின் முன்னால் எப்படி வரும், குற்றியலுகர புணர்ச்சின்னா என்ன, மரப்பெயர் முன்னால் எப்படி வரும், நிறைய புணர்ச்சிகள் இருக்குது. அதையெல்லாம் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள். இதில் பிழை இல்லாமல் நீங்கள் கற்றுக்கொண்டாலே சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுகல எந்த பிழையும் வராது. அதை வைத்துக்கொண்டு நீங்கள் இலக்கண குறிப்பு கண்டுபிடிப்பதற்கும் மிக எளிதாக இருக்கும். இப்போ இந்த ஒரு பகுதியை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய இலக்கணங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ரொம்ப எளிதாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸு உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இலக்கணத்தை நம்ம தொடர்ந்து படித்தாதான் அது நமக்கு புரியும். இடையில விடுபட்டுட்டுது அப்படின்னா புரியறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். இது எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் வரும். எல்லா தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் எல்லா தமிழ் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.